அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நாலாம் நாள். மேச ராசி அன்பர்களே, உழைப்பும் செலவும் அதிகரிக்கும் நாள். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தின் தேவையை நிறைவேற்றுவீர்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் எதிர்பாராத தடைகளை சந்திப்பீர்கள். வரவை விட செலவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்பு வரும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். ரிஷபராசி அன்பர்களே, நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கும் நாள். எதிர்பார்த்த வரவு வரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை சீராகும். பழைய முதலீட்டிலிருந்து லாபம் வரும். வெளியூர் பயணத்தில் விருப்பம் நிறைவேறும். கடன் வசூலாகும். வரவேண்டிய பணம் வரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மிதுனராசி அன்பர்களே, முயற்சி லாபம் தரும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். வியாபாரிகள் சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் முயற்சி லாபமாகும். திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். புதிய முயற்சியில் பின்னடைவு ஏற்படும். கடகராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். காலையில் நெருக்கடி இருந்தாலும் அதன் பின் நிலைமை மாறும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். இரண்டு நாட்களாக இருந்த நெருக்கடி விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தடைப்பட்ட வேலை நடக்கும். தடைகளை தாண்டி வெற்றி பெறும் நாள். சிந்தித்து செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். நெருக்கடி நீங்கும். சிம்மராசி அன்பர்களே, கோவில் வழிபாட்டால் நன்மைகள் காணும் நாள். காலையில் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் செயல்களில் கவனம் தேவை. வெளியூர் பயணத்தை ஒத்திவைப்பது நன்மையாகும். உங்கள் முயற்சியில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். வியாபாரத்தில் எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். நிதானம் காப்பது நல்லது. கன்னிராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். எண்ணம் எளிதாக நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வருவாய் திருப்தி தரும். நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நினைத்ததை சாதிப்பீர்கள். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பங்குதாரர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வருமானம் உயரும். துலாம் ராசி அன்பர்களே, வழக்கில் வெற்றி காணும் நாள். உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொண்டு செயல்படுவீர்கள். நினைத்ததை சாதிப்பீர்கள். விருப்பம் நிறைவேறும். முயற்சி லாபமாகும். உடல் நிலையில் இருந்த சங்கடம் நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். விருப்பம் பூர்த்தியாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். குடும்ப உறவுகளை அனுசரித்து போவதால் நன்மை உண்டாகும்.
நீங்கள் ஈடுபடும் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். இழுபறியாக இருந்த பணம் வரும். உறவினர்களுக்கு உதவி செய்வீர்கள். எதிலும் எச்சரிக்கை அவசியம். பூர்வீக சொத்தில் எதிர்பாராத பிரச்சனை உருவாகும். முயற்சிகளில் தடை தோன்றும். தனுசு ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். நன்மையான நாள். தடைப்பட்டிருந்த வேலை இன்று நடந்தேறும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மகர ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். போட்டியாளரால் ஏற்பட்ட தொல்லை விலகும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். உங்கள் எண்ணம் நிறைவேறும். வேலையில் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு தேடி வரும். செல்வாக்கு உயரும். கும்பராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். வியாபாரத்தில் லாபம் காண்பீர்கள். செலவுகள் கட்டுப்படும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் நிலை உயரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். உங்கள் செயல்களில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடி நீங்கும். மீனராசி அன்பர்களே, சூழ்நிலையை அறிந்து செயல்பட வேண்டிய நாள். திட்டமிட்டிருந்த வேலைகளில் குழப்பம் உண்டாகும். ஒரு சிலரின் தேவையற்ற சங்கடங்களுக்கு ஆளாவீர்கள். தெளிவுடன் செயல்படுவதால் விருப்பம் நிறைவேறும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் வேலைகளில் நிதானம் அவசியம். எதிலும் விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.